தமிழ்நாடு அரசு ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை ஏற்றி 12 வருஷம் ஆச்சு.
நாங்கள் கண்டிப்பாக ஏற்றி தருவோம் ஏற்றி தருவோம் தான் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
மனு கொடுக்குற எங்களை பார்த்து சிரிக்கிறாருங்க எங்க போக்குவரத்து அமைச்சர், கேளனமா சிரிக்கிறாரு.
திமுக வந்து எங்களுக்கு ஆட்டோ தொழிலாளருக்கு எந்தவித சலுகையும் இல்லை இதுவரையிலும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆட்டோ தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
திமுக ஆட்சியில் எல்லா தரப்பினரும் பாதிக்கப்படுகின்றனர். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பாதிப்பு, பயணிகளுக்கும் பாதிப்பு. அழைத்து பேச வேண்டிய திமுக அரசோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது.
10,000 ரூபாய் மானியமாக வழங்குவதாக சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஓட்டு போட்டு இப்போ திமுக வந்து எங்களுக்கு சலுகையும் இல்லை இதுவரையிலும்.
கடந்த 2013ஆம் ஆண்டு admk ஆட்சியில் இருந்தபோது ஆட்டோக்களுக்கு குறைந்தபட்ச கட்டணம் அரசின் சார்பாகவே நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்ற வழக்குகள், கொரோனா தொற்று முழு அடைப்பு காரணமாக ஆட்டோ கட்டணத்தை மாற்றியமைக்கும் முயற்சிகள் தள்ளி போயின.
இந்த அரசு ஆட்டோ தொழிலாளி மேலே ஓட்டு வாங்க மட்டுமே ரெடியாக இருக்கிறாங்க தவிர அந்த ஓட்டு வாங்கிய ஆட்டோ தொழிலாளிக்காக இந்த அரசு எந்த நன்மையும் செய்யவில்லை.
ஆனால் நிர்வாக திறனற்ற stalin அரசிடம் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் ஆட்டோ ஓட்டுநர்களை அரசு சார்பில் யாரும் அழைத்து பேசவில்லை. ஆட்டோ, கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் தாங்களாகவே கட்டணம் நிர்ணயித்து இயக்குவதால் பொதுமக்களும் பெரும் அளவில் பாதிக்கப்படுகின்றனர். பெட்ரோல் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் விலை உயர்வு மட்டுமின்றி விடியா அரசின் கொடுமையாக RTO கட்டணத்தையும் அதிகரித்து விட்டனர்.
எவ்வளவு மனு கொடுத்தோம், நாங்க பார்க்காத அதிகாரி இல்லைங்க. போக்குவரத்து அமைச்சர் 3 முறை பார்த்தோம். மனு கொடுக்குற எங்களை பார்த்து சிரிக்கிறாருங்க எங்க போக்குவரத்து அமைச்சர், கேளனமா சிரிக்கிறாரு. சாதாரணமா சிரிக்கல ஐயா, வந்துட்டானுங்கடா பாவி, மறுபடியும் மனுவை தூக்கிட்டு வந்துட்டானுங்கடா, மீட்டர் கட்டணம் உயருங்க.
ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பாதிப்பு, பயணிகளுக்கும் பாதிப்பு என்ற நிலையில் விடியா திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்ட களத்தில் குதித்துவிட்டனர் ஆட்டோ, கால் டாக்ஸி ஓட்டுநர்கள். ஆட்டோக்களில் பயணிக்கும் சாதாரண மக்களுக்கும் சிறு வருமானத்தை நம்பியிருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் நிர்வாக திறனற்ற stalin அரசு உட்கார்ந்திருக்கும் கோட்டையை முற்றுகையிடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.